இந்த படத்துக்கு நான் முதல்ல thanks சொல்கிறது வந்து வாலி சார் தான். அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் ரெகுலராக அடுத்த படத்துலேயே என்னை வந்து மீட் பண்ணணும்னு சொன்னார், ஆனால் முடியல. ஆனால் அவரோட ஆன்மா இங்கே இருக்குன்னு நம்புகிறேன்.
பெரிய thanks Vijay சேதுபதிக்கு. ஏன்னா விஜய் சேதுபதி இல்லைன்னா இந்த படம் அந்தளவுக்கு வந்திருக்காது. அவ்வளோ பெரிய பேக் பெரிய பேக் போனாக இருந்தார், பெரிய சப்போர்ட், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு ஹீரோ தன்மை இல்லாத ஒரு ஆள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் எல்லா படமும் ரொம்ப ஆத்மார்த்தம் பிடிச்சி தான் பண்ணுறேன். ஆனால் என்னமோ தெரியல, இந்த படம் வந்து என்னோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு படமாக இருந்தது. நான் என்னோட நண்பன் அருண்குமாருக்கு ரொம்ப நன்றி. இந்த கதை நான் கேட்ட உடனே நான் அருண்கிட்ட சொன்னேன். ஏன்னா ப்ரொடக்ஷன்ஸ் ஆரம்பிக்கிறது இல்லை எப்போ போகிறோம் அப்படின்னு போது நான் அருண்கிட்ட ஒன்று தான் சொன்னேன். அருண், இந்த படம் இந்த கதைக்கு ஒரு எனர்ஜி வரும், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, இந்த கதை அது தன்னால் தனக்கு வேண்டிய ஆட்களை சேர்த்துக்கிட்டு சூப்பராக கொண்டு வரும் அப்படின்னு சொன்னேன். அது இன்ன வரைக்கும் நடந்துன்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கையில் பாதிக்கு மேலே கடந்துட்டேன். ஆனால் இந்த படத்துக்கு போகும்போது புதுசாக நட்பு கிடைச்சிது. டைரக்டர் ரொம்ப சின்ன பையன், ஆனால் வேலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புத்திசாலி, அவ்வளோ ஷ்ரூடானவன், அவ்வளோ அற்புதமாக இயக்குனர் பண்ணார். அவரோட முழு டீமுமே அது மாதிரி தான்.
நான் வந்து முத முதல்ல எங்க ஐயா வந்து என்னை உட்கார வச்சு, அவர் வயசு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு இருக்கும்போது அவருடைய ஃபியட் கார்ல என்னை உட்கார வச்சு காரை ஓட்டுறாங்க. தன் வாழ்நாள் எல்லாம் தன் ஃபியட்டை தினசரி காலையில் எழுந்திரிச்சு கழுவி தொடச்சு காலமான எங்க ஐயா சாகும் பொழுது அவருக்கு மிக வாழ்க்கையில் நினைச்ச ரெண்டு விஷயத்தை சிதையில வச்சு எரிச்சோம். ஒண்ணு அவருடைய கார் சாவி, இன்னொன்னு அவர் குடிச்ச பீடி. இது ரெண்டையும் வச்சுதான் எரிச்சோம் அவரை. இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, இவர்கள் எல்லோரும் பாராட்டும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தூரத்தில் ஒரு பெண் வந்து கொண்டிருந்தாள், அழகாக இருந்தாள், அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அருகில் வந்த பெண்ணும் அந்த பெண் அழகாக இருந்தாள். அந்த மாதிரி இந்த படம் ஷார்ட் பிலிமா இருக்கும், பிரமாதம் இல்லை. தூரத்தில் ஒரு பெண் அழகாக இருந்தாள், அருகில் வந்த பெண்ணும் சத்தியம் தேட்டருக்கு வந்த பெண்ணும் அந்த பெண் அழகாக இருந்தாளா சிறப்பு.